Thinnai kalvi YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். நான் உங்கள் நண்பன் முகவை அக்பர். நேத்து ஆந்திராவில் chandrababunaidu அவர்கள் பதவியேற்றாரு. இந்த பதவியேற்பு விழா மேடையில தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை amithsha அவர்கள் மிக மோசமான முறையில விரலை காட்டி மிரட்டுற துணியில பேசியிருந்தாரு. அது எதனால நடந்தது அப்படிங்கிறத பத்தி நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை டீட்டெயிலாக பார்க்கணும்னா அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதை போய் பாருங்க. அப்புறம் அந்த மேடையில இன்னொரு விஷயம் சில பேர் கவனிச்சிருப்பாங்க, சில பேர் கவனிக்காம இருந்திருப்பாங்க. தமிழ்நாட்டுல 3 முறை முதலமைச்சராக இருந்த OPS அவர்களை பின்னிருக்கையில தள்ளியிருந்தாங்க. சரி, பின்னாடி சீட்ல OPS உட்கார்ந்துருக்காருன்னா முன்னாடி சீட்ல பிரதமர், மத்திய அமைச்சர்கள் இவங்கெல்லாம் உட்கார்ந்துருந்து OPS பின்னாடி உட்கார்ந்துருந்தா ஓகே சரி அப்படின்னு ஏத்துக்கலாம். ஓபிஎஸ்க்கு முன்னாடி யார் உட்கார்ந்துருந்தா? ரஜினிகாந்த் உட்கார்ந்துருக்காரு. ரஜினிகாந்த் எந்த அரசு பொறுப்புல இருந்தாரு? ஒரு நடிகர். அந்த நடிகர் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறாரு. 3 முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த OPS வந்து பின்னாடி சீட்ல உட்கார்ந்துருக்காரு. சரி, ரஜினிகாந்த் முன்னாடி உட்கார்றத கூட ஏத்துக்கிறலாம்னு சொல்ல முடியாது. சரி, ஏத்துக்கிறேன்னா வச்சுக்கிறீங்களேன். ரஜினிகாந்துடைய மனைவி லதா ரஜினிகாந்த் அவங்க என்ன செய்யறாங்கன்னா முன்னாடி வரிசையில லதா ரஜினிகாந்த் உட்கார்ந்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துல இவரு ரஜினிகாந்த் உட்கார்ந்துருக்காரு. இதுக்கு பின்னாடி சீட்ல ஓபிஎஸ்க்கு இடம் கொடுத்துருக்காங்க. அவரு முன்னாடி என்ன நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்படி இப்படி எட்டிலாம் பாக்குறாரு. இவ்வளவு கேவலமாக OPS அவர்கள் சென்றதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தா இந்த பாஜக தான். பாஜகவை நம்பி OPS சென்றனாலதான் அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுச்சு. அதாவது அதிமுகவுல அவர் வந்து மிகப்பெரிய ஒரு இடத்துல இருந்தார், உயர்ந்த இடத்துல இருந்தார். ஜெயலலிதாவுக்கு அடுத்த இடத்துல OPS அவர்கள் தான் இருந்தார். என்னைக்கு அவர் வந்து பாஜகவோட கூட்டு சேர்ந்து சசிகலாவை எதிர்த்தாரோ அன்றையிலிருந்தே அவருடைய உண்மையான முகம் வெளிவர ஆரம்பிச்சது. அதுல இருந்து அவருடைய சரிவு அப்படியே தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப கடைசியா பாத்தீங்கன்னா பாஜகவை நம்பி இருந்து கடைசி அதிமுகவில் எடப்பாடி அணியோட சேர்த்து விட்டுருவாங்க அப்படிலாம் நம்பிட்டு இருந்தாரு. ஆனா அவரை வந்து நட்டாத்துல விட்டுட்டு பிஜேபியோட சேர்ந்து நீ தாமரை சின்னத்துல நில்லுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவர் நிக்க மாட்டேன்னு சொன்னதோட அவருடைய சொந்த தொகுதியில கூட அவருக்கு கொடுக்காம அவரை தூக்கி ராமநாதபுரத்துல போட்டாங்க. ராமநாதபுரத்துல அவர் தோக்க போறாருன்னு தெரிஞ்சே OPS வலுக்கட்டாயமா ராமநாதபுரத்துல நிப்பாட்டி அவருக்கு ஒரு சுயேட்சை சின்னத்தை கொடுத்து அவரை தோக்கடிச்சு இன்னைக்கு அரசியல்ல தோல்வியே காணாதவர் OPS அப்படிங்கிறத தோத்து போனவருங்கிற நிலைக்கு கொண்டு வந்தது பாஜக தான். இந்த பாஜகவை நம்பி சென்றால் நீங்க முதலமைச்சரா இருந்தாலும் சரி, இல்ல அதை விட ஒரு பெரிய பொறுப்புல இருந்தாலும் உங்களோட நிலைமை இதுதான் அப்படிங்கிறத இந்த சம்பவம் எல்லாத்துக்கும் எடுத்து காட்டியிருக்கோம். இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க.